அது ரைட்டுமா, பட்டா வீடு வந்துச்சு, பட்டா இல்லைன்னும் போது நாங்க நாங்க பண்ணல அந்த வேலையை அரசாங்கத்து மூலமா வாங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு.
எங்க அண்ணன் கிரியா இருக்கிறான், அவன் கிளாஸ்.
இந்த பதிவு எதுக்குன்னா, இருங்க ஒரு நிமிஷம். மூணு வருஷத்துக்கு நீங்க, ஆனா இந்த மூணு நாள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு முடியல. வீடு வந்துச்சு, எங்களுக்கு வரல, பட்டா வரலன்னு சொல்றீங்க. அது ரைட்டுமா, பட்டா வீடு வந்துச்சு, பட்டா இல்லைன்னும் போது நாங்க நாங்க பண்ணல அந்த வேலையை அரசாங்கத்து மூலமா வாங்க வேண்டிய நாற்பது வருஷமா பார்த்துட்டு.
ஏம்மா, கூட்டம்
வல்லூர் வல்லூர் முதல்நிலை ஊராட்சி சார்பாக இன்று சார்பதியார் அலுவலகத்தில் மொத்தத்தில் இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்காங்க. எதை சார்ந்துன்னா, நாற்பது வருஷமாக பட்டா இல்லாத இருந்தாங்க. அதுக்கு உண்டான வழி அரசாங்கத்தில் இன்று வந்து கலைஞர் காப்பீட்டு திரு இது மூலமாக வீடு வழங்குறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து பட்டா இல்லாததையும், வீட்டு வரி கட்ட முடியாத, நூறு நாளில் வேலை செய்யணும்னா வரி இல்லாதலையும் இந்த ஆன்லைன் மூலமாக இன்றைக்கி இருக்குது. அதுக்காக இன்றைக்கி மனு கொடுத்துருக்காங்க. இந்த மொத்தத்தில் இரநூத்தம்பது வீடு வல்லூருக்காக சேங்ஷன் ஆகுது. அதில் பட்டா இல்லை இருக்கவங்க வந்து எண்பது பேர் தான் இருக்காங்க. மீதி வந்து பட்டா இல்லாததால் நாற்பது வருஷமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் வரி வரி பாக்கியம் வரியும் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்ததால் இன்றைக்கி ஜமாபந்தின்றதால இன்றைக்கி அதுக்கு உண்டான இது கொடுத்துருக்காங்க. அது இல்லாத மூ இன்னொரு மனு பட்டமந்திரி கிராமத்தில் இருபத்தஞ்சி ஏக்கர் மெய்க்காலாக இருந்தது. அந்த மெய்க்காலில் வந்து ஒரு நூற்றி தொண்ணூறு பேருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டாவில் மீதி இருக்கிற பட்டா கொடுக்க முடியாத சூழ்நிலையால் இன்றைக்கி அதுக்கு அரசாங்கத்தில் வீடு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி வீடு அதுக்கு சேங்ஷன் ஆகிருக்கு. பட்டா இல்லாத ஒரே காரணத்தாக அந்த மூன்றரை லட்சம் வீடு வந்து இன்றைக்கி மக்கள் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து இன்றைக்கி பாதிக்கிறாங்க. அதுக்கு உண்டானதால் இன்றைக்கி வந்து ஜமாமதி மூலமாக ரெண்டு ஜமாமதி மூலமாக நான் மனு கொடுத்துருக்கேன். இது மூணாவது ஜமாமதின்றதால மக்கள் வந்து இது அரசாங்கத்து மூலமாக இந்த சிறப்பு கிராம சபா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்த சொல்லியிருக்காங்க. மக்கள் வந்து இது கோரிக்கையாக எடுத்து எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க, இது வந்து இந்த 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 ஜமாமதியில் வந்து பட்டா வ- வர வழங்குற மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம். அதுக்கு வந்து ஆர்டிஓட செக்ரட்டரி இருந்தாங்க இன்றைக்கி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து கல ம- ம- முதலமைச்சர் பிரிவு வரலும் இதை கொண்டு போய் சேர்த்துட்டு இது பட்டா வழங்கறதுக்கு உண்டான வழியும் வீடு வந்து கட்டுறதுக்கு உண்டான லிஸ்ட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது சார்ந்து வல்லூர் ஊராட்சிக்காக, வல்லூர் பட்டமந்திரி கிராமத்துக்காக இந்த வீடு வழங்குற திட்டத்தில் கூடிய சீ விரைவில் பட்டா வழங்குமாறு தாழ்மையுடன் மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மனுவாகவும் கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாற்பது ஆண்டு காலமாக ப பட்டமந்திரி சுடுகாடை பயன்படுத்தி வந்திருக்காங்க. அந்த சுடுகாடு வந்து காலமாக தான் இருக்குது. அந்த கிளாரிஃபிகேஷன் மாற்றத்துக்காக மனுவாகவும் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ரெண்டு வாட்டியாக கொடுத்துருக்கோம். இன்னொன்று, விளையாட்டு திடல், பட்டமந்திரி விளையாட்டு திடல் வந்து சுற்றுச்சுவர் அமைக்கிறதுக்காக நாங்கள் போனோம். அது எஃப்எம் ஸ்கெட்ச் இல்லாதால பதினைந்து ஆண்டு காலமாக எஃப்எம் ஸ்கெட்ச் இல்லாதால இப்போ அது சார்ந்த ஒரு மனு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் ஆர்டிஓ கிட்ட பேசியிருக்கோம். இது வழிவகை பண்ணுறேன்னு இருக்காங்க. இது வந்து வெ- வெகு விரைவில் பண்ணாங்கன்னா ம- ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெறும் வகையில் நல்லா இருக்குன்றத இந்த வகையில் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். மனு இதுதான் கொடுத்துருக்கேன். இதுதான் வல்லூர் சார்ந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள். நீ எதனா இருந்தால் சொல்கிறதா. உஷா ஜெயக்குமார், வல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.